அனைவருக்கும் வணக்கமா. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். தமிழில் போட்டிருக்கோம், செவ்வாய்க்கிழமை இதை செய்தால் எவ்வளவு கடன் இருந்தாலும் ஆறே மாதத்தில் அடையும். ஆமாங்க, இது ரொம்பவே ஒரு உண்மையாக நடக்கிற விஷயம், நடந்துட்டுருக்கிற விஷயம். அதாவது சில பேர் சொல்லுவாங்க, செவ்வாய்க்கிழமையில செஞ்சால் அது வெறும் வாயாக போகும், ஒன்றுமே நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதாவது தீராத கடன், எவ்வளவு கடன் இருக்கோ அது மாதிரி வச்ச நகை மீட்கவே முடியலங்க, என்னால் சுத்தமாக ஒன்றுமே பண்ண முடியலங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்கள் இந்த பதிவை பார்த்து இன்னையில இருந்தே உங்களுடைய கடனுக்கு நீங்கள் லட்சக்கணக்கில் அடைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ உங்கள்கிட்ட எவ்வளவு கடன் இருந்தாலும் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து இந்த முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் வந்து ஆறே மாதத்தில் கடனோ நகையோ எல்லாமே உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துருங்க. கடன் பிரச்சனையே இருக்காதுங்க. அதுதாங்க உண்மை. நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், இது நல்ல பலனை கொடுக்குங்க. ஒன்றுமே இல்லைங்க, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் எவ்வளவு கடன் இருந்தாலும் பரவாயில்லைங்க, என்கிட்ட லட்சக்கணக்கில் இருக்குது, இல்லை நகை அவ்வளோ நகை அடகுல இருக்குமா, என்னால் மீட்கவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, உங்ககிட்ட இன்றைய தினம் எவ்வளவு பணம் இருக்கோ, அதாவது நூறு ரூபாயாக இருந்தால் கூட பரவாயில்ல, கடன் க கடன் கொடுக்க வேண்டியவங்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் இன்னைக்கு இதை மட்டும் கொஞ்சம் வாங்கிக்கங்க தயவு செய்து அப்படின்னு சொல்லி கேட்டுக்கங்க. இன்றைய தினம் நூறு ரூபாயோ இல்லை உங்கள்கிட்ட எவ்வளவு முடியுதோ, அல்லது வட்டி மட்டுமாவது, இப்போ கடன் வாங்கியிருந்தா வட்டி மட்டுமாவது கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இன்றைய தினம் இந்த வட்டியவாது நீங்கள் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்கினவங்கள்ட்ட இதை நீங்கள் வந்து கடன் கொடுத்தவங்கள்ட்டையும் சரி, இல்லை உங்களுக்கு பணம் வர வேண்டியதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் எவ்வளோ தான் கடன் வச்சுருந்தாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அந்த பணம் வந்து நீங்கள் எல்லா கடனையும் அடைச்சிருவீங்க. அதே போல் தான் நகையுங்க. நகைக்கும் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைய தினம் உங் எங்களால் வந்து நிறைய பணம்லாம் கட்ட முடியாதுமா அப்படின்னு சொல்கிறவங்க வட்டி மட்டுமாவது எடுத்துகிட்டு போய் கொஞ்சமாக கட்டிட்டு வாங்க. அப்படி இல்லை என்னால் வட்டியுமே அது ரெண்டாயிரம் மூவாயிரம் வருதுமா அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு நூறுரூபாயை இப்போல்லாம் நம்ம வந்து போய் பேங்குக்கு போய் நம்மளுடைய நகைக்கு பணம் கட்டணுங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. ஆன்லைன்லேயே கட்டிக்கலாம். அந்த வசதி நிறைய வந்துருச்சு. ஆன்லைன்லேயே நூறுரூபாயோ இல்லை இரநூறுபாயோ உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் கட்டிக்கிட்டே வரும்போது எண்ணி ஆறே மாதத்தில் உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சிருந்த நகை எல்லாம் பேங்கில் அடகு வச்சிருந்த எல்லா நகையும் உங்கள் வீட்டில் இருக்குங்க. இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அதனோட பலனை அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்கிட்ட பேசலாம். இல்லைம்மா இது நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இது கண்டிப்பாக நடக்குங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம என்ன முயற்சி செய்தாலும் அது வெற்றி தாங்க. ஏன்னா செவ்வாய் அப்படின்னு சொன்னாவே, நம்ம செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்னாவே முருகனுக்கு உகந்த நாள். முருகனுக்கு உகந்த நாளில் நம்ம என்ன விஷயங்கள் செய்தாலும் அது வெற்றியை தாங்க நமக்கு கிடைக்கும். அதனால் இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. வாழ்க வளமுடன்.